அஸ்ஸலாமு அலைக்கும் my friends. ரமலான் மாதத்தில் பத்தாவது நோன்பு அப்போ இந்த ரெசிபி எங்கள் வீட்டில் செய்வாங்க. அதனால தான் வீடியோவில் வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். ஒரு கப் வந்து அரிசி மாவு நம்ம சேர்த்துக்கலாம். சூப்பராக இருக்கும் இந்த ரெசிபி. பத்து நோன்பு வருஷம் வருஷம் பத்து நோம்பில் வந்து இந்த ரெசிபி வந்து செய்வாங்க. எங்கள் பாட்டி தான் வருஷம் வருஷம் செய்வாங்க. உங்கள் வீட்டில் இந்த ரெசிபி செய்வாங்களான்னு சொல்லிட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இதுக்கு வந்து தேங்காய், பச்சை மிளகா, உப்பு கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. வெங்காயம் இது மட்டும்தான் சேர்க்கணும், வேறு எதுவுமே இது கூட சேர்க்கக்கூடாது. அப்படியே மாவு கூட கையால் நல்லா பிசைஞ்சிக்கோங்க. நல்லா அந்த அந்த வெங்காயம், பச்சை மிளகா, பச்சை மிளகாவில் இருக்க காரம் எல்லாமே வந்து அந்த மாவில் வந்து நல்லா காரம்லாம் இறங்கி சூப்பராக இருக்கும். தண்ணி அதுக்கப்புறம்டா ஊற்றிக்கோங்க. நீங்கள் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குற மாரி இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். அப்படியே உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் வீடியோ ஷேர் பண்ணி விடுங்க, அவங்களுக்கும் இந்த ரெசிபி வந்து தெரியட்டும். நிறைய பேர் வீட்டில் செய்ய மாட்டாங்கன்னு நினைக்கிறேன், எனக்கு தெரியல. ஆனால் எங்கள் வீட்டில் வந்து வருஷம் வருஷம் இந்த ரெசிபி செய்வாங்க. சூப்பராக இருக்கும். நோம்பு திறக்க பார்த்து இதை வந்து செஞ்சு வைப்பாங்க. செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். தண்ணி ஊற்றி கொஞ்சம் கொஞ்சமாக தெளித்து நல்லா மாவு வந்து பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. இது அரிசி மாவு இல்லையா, அதனால் நல்லா அழுத்தமாக இருக்கும். தண்ணி ஊற்றுனாலும் வந்து கரெக்டாக இருக்காது. நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம்.
எங்கள் பாட்டி தான் வந்து nombu டைமில் அந்த பத்தாவது nombu அப்போ வருஷம் வருஷம் இந்த ரெசிபி செய்வாங்க. போன வருஷம் வந்து அவங்க இருந்தாங்க, இந்த வருஷம் இல்லை. எங்களுக்கு ரொம்பவே கஷ்டமாக இருந்துச்சு. இது வந்து நான் செய்யவே இல்லை, எங்கள் அம்மா செய்யவே இல்லை. எங்கள் அம்மா சொல்லிக்கிட்டே இருந்தாங்க, அம்மா வந்து செய்வாங்கல்லடி, இந்த வருஷம் இல்லை பாரு, போன வருஷம்லாம் செஞ்சு கொடுத்தாங்கன்னு சொல்லிகிட்டு இருந்தாங்க. எனக்கு கஷ்டமாக இருந்துச்சு. அதனால் இருக்கிறதுல வீட்டில் நம்மளும் செஞ்சு சாப்பிட்லான்னு சொல்லிட்டு செஞ்சேன். நான் சூப்பராக செஞ்சு எங்கள் அம்மா கொடுத்தேன். ஆனால் இந்த அடை வந்து கடைசியில் தோசைக்கல்லில் போடும்போது பிஞ்சிரும். அது ஏன்னா நல்லா வந்து அரிசி மாவு இல்லைங்களா, நல்லா வந்து அழுத்தமாக இருக்கும் அரிசி மாவு. தண்ணி நல்லா சுடு தண்ணி கூட போட்டு எடுத்துக்கோங்க. நல்லா வந்து அழுத்தமாக இருக்கும். அழு அந்த சீப்பரில் வச்சு தட்டினா நான் தட்டவே வரல. ஏன்னா மாவு வந்து அழுத்தமாக இருக்குது. நல்லா கையால் தட்டி அதுக்கப்புறம் தோசை தோசைக்கல்லில் போட்டுக்கலாம். மாவு வந்து நான் மறுபடியும் நான் பிசைஞ்சிக்கிறேன் லேசாக தண்ணி ஊற்றி. வீடியோ வந்து நான் ஆன் பண்ண தோசைக்கல்லாம் எடுத்திருப்பேன். ஆனால் அதில் போட பார்த்தா எடுத்தேன். வீடியோ அது எப்படி கட் ஆச்சுன்னு தெரியல. அதுக்கப்புறம் செஞ்சு எடுத்துகிட்டு வந்துட்டு போடக்கூடாது தான் நினச்சேன், போட்டுட்டேன். இருந்தாலும் இந்த ரெசிபி எல்லாருக்கும் தெரியணுன்ட்டு அப்படியே தோசைக்கல்லில் போட்டு எடுத்துட்டா அடை சூப்பராக ரெடி ஆகிடும். nombu திறந்தாலும் இந்த ரெசிபியை சாப்பிட்டேன். iftar டைமில் தான் வந்து இது சாப்பிடுவோம். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். எங்கள் அம்மாவுக்கெலாம் கொடுத்தேன். உங்களுக்கு இந்த வீடியோ வந்து பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.